ஈரானும் அமெரிக்காவும் அணுவாயுத பதற்றத்தை தணிக்கும் சாத்தியத்தை வெளிப்படுத்தியுள்ளன. அணுவாயுதங்களை தயாரிப்பது தனது நோக்கமல்ல என்று ஈரான் தெரிவித்துள்ளது. அணுசக்தி குறித்த பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்க அமெரிக்கா விரும்பியுள்ளது. முன்னதாக அமெரிக்காவும் ஈரானும் 5 முறை அணுசக்தி பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தன. ஜூன் மாதம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் 12 நாள் போர் நடந்ததால் பேச்சுவார்த்தை முடங்கியது. ஈரான் ஒருபோதும் அணுகுண்டு தயாரிக்க முயலாது என்று அந்நாட்டு அதிபர் மசூத் பெசஸ்கியான் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் தெரிவித்திருந்தார். ஈரானை காயப்படுத்தும் எண்ணம் இல்லை என்றும் அமெரிக்காவுக்கான மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்துள்ளார். கரீபியன் கடலில் போதைப்பொருள் கடத்தல் படகுகள் மீது அமெரிக்கா நடத்திய வான்வெளி தாக்குதல்கள் ஒரு கொடுங்கோன்மை செயல் என்று கொலம்பியாவின் ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ தெரிவித்துள்ளார். விசாரணைகளில் கொலம்பியர்கள் உயிரிழந்துள்ளதாக கண்டறியப்பட்டால் அமெரிக்க அதிகாரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த மாதம் தொடக்கத்திலிருந்து 17 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படும் தாக்குதல்களை அமெரிக்காவுக்குள் போதைப்பொருள் நுழைவதை தடுக்கும் முயற்சியாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடத்தியுள்ளார். இருப்பினும் சட்ட வல்லுநர்களும் சட்டம் இயற்றுபவர்களும் அவை சர்வதேச மனித உரிமை சட்டங்களை மீறுகின்றனவா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்கள். சர்வதேச கடல் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் முதன்மையாக கொலம்பியாவின் அண்டை நாடான வெனிசுவேலாவை மையமாக கொண்டிருந்ததாக ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆனால் இலக்குகள் மற்றும் கொல்லப்பட்ட நபர்கள் குறித்து அமெரிக்கா மிக குறைந்த விவரங்களை மட்டுமே வழங்கியுள்ளது. மேலும் தாக்கப்பட்ட முதல் படகில் ட்ரெயின் டி அரகுவா கும்பலைச் சேர்ந்தவர்கள் இருந்ததாக வெளியான தகவல்கள் சர்ச்சையில் உள்ளன. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நாளை மறுதினம் கரூரில் பிரசாரம் மேற்கொள்ள உள்ள நிலையில் காவல்துறை அனுமதி கிடைப்பதில் சிக்கல் நீடித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் பிரசார பயணங்களை தொடங்கியுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் விஜயின் பிரசார பயண கால அட்டவணை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் நாளை மறுதினம் விஜய் பிரசாரம் மேற்கொள்ள உள்ளார். இந்நிலையில் நாமக்கல்லில் பிரசாரம் நடைபெற உள்ள இடத்தில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இன்று காலை ஆய்வு செய்தார். தொடர்ந்து கரூரில் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் கட்சி நிர்வாகிகளோடு புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனை நடத்தினார். மேலும் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் பிரசாரம் மேற்கொள்ள கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் அனுமதி கேட்கப்பட்டது. அதற்காக ஆனந்த் தலைமையில் கரூர் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட தவெக கட்சி நிர்வாகிகள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா உள்ளிட்ட அதிகாரிகளோடு சுமார் 1 மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் தவெக கட்சி தரப்பில் கேட்கப்பட்ட இடங்களுக்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டது. மேலும் வேலுசாமிபுரத்தில் பிரசாரத்தை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இதனால் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இருந்து வெளியே வந்த ஆனந்த் விஜய் பிரசாரம் மேற்கொள்வதற்காக மாற்று இடத்தை தேர்வு செய்துவிட்டு வருவதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். காவல்துறை தரப்பில் அனுமதி கிடைக்காததால் கரூரில் விஜயின் பிரசாரம் மேற்கொள்வதில் சிக்கல் நீடிக்கின்றது. மேலும் காவல்துறை சார்பில் அனுமதி வழங்குவதாக கூறப்படும் வேலுசாமிபுரம் பகுதி நகரை விட்டு வெளியிருப்பதாகவும் நகர எல்லைக்குள் அனுமதி வழங்க வேண்டும் என்றும் தவெக தரப்பில் கூறப்படுகிறது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.